நண்பர்களே, ஒரு நிமிடம் இந்த வீடியோவை பார்ப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் கண்களை மூடி கற்பனை செய்யுங்கள். நீங்கள் வானத்தை பார்க்கிறீர்கள். முடிவே இல்லாத அந்த இருண்ட வானத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. பால்வெளி மண்டலங்கள், கேலக்சிஸ் சுழன்று கொண்டிருக்கின்றன. எவ்வளவு பிரம்மாண்டம், எவ்வளவு அமைதி, எவ்வளவு சக்தி! ஆனால் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? அந்த வானத்தில் இருக்கும் அதே பிரம்மாண்டம், அதே நட்சத்திரக் கூட்டங்களின் அமைப்பு, அதே சக்தி இப்போது இந்த நொடியில் உங்கள் தலைக்குள்ளிருக்கும் அந்த சிறிய கபாலத்திற்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம். வணக்கம், Inner vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு சாதாரணமாக கடந்து செல்லக்கூடியது அல்ல. இது உங்களை நீங்களே உணரும் ஒரு பயணம். உங்கள் மூளைக்குள் இருக்கும் பிரபஞ்சத்தின் அற்புத சக்தி. விஞ்ஞானிகள் இன்று வரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிர் மனித மூளை. இது வெறும் சதைப்பிண்டம் அல்ல. இது ஒரு பயோ ஆர்கானிக் சூப்பர் கம்ப்யூட்டர். இதனுள் இருக்கும் ஆற்றலை நீங்கள் சரியாக பயன்படுத்தத் தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கும் எதையும் ஈர்க்க முடியும். செல்வம், ஆரோக்கியம், நிம்மதி, வெற்றி இவை அனைத்தும் உங்கள் மூளைக்குள் இருக்கும் ஒரு ரகசிய ஸ்விட்ச் ஆன் செய்வதில்தான் இருக்கிறது. அந்த ஸ்விட்ச் எங்கே இருக்கிறது? அதை எப்படி இயக்குவது? வாருங்கள், இந்த அதிசய பயணத்திற்குள் செல்வோம். பழைய வேதங்களில் ஒரு வாக்கியம் உண்டு, யாத பிண்டே தத் பிரம்மாண்டே. அதாவது எது அண்டத்தில் உள்ளதோ அதுவே பிண்டத்திலும் உடலிலும் உள்ளது. இதை இன்றைய நவீன அறிவியல் நிரூபித்துள்ளது. நமது பால்வெளி மண்டலத்தில் மில்கி வே கலாக்சி சுமார் 10,000 கோடி நட்சத்திரங்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் கணக்கிட்டுள்ளனர். ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு மனிதனின் மூளையில் இருக்கும் நியூரான்களின் எண்ணிக்கையும் ஏறக்குறைய 8,600 கோடி முதல் 10,000 கோடி வரை இருக்கிறது. ஒவ்வொரு நியூரானும் ஒரு சிறிய பேட்டரி போன்றது. இவை ஒன்றோடொன்று பேசிக்கொள்ளும்போது ஒரு சிறிய மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்றன. நீங்கள் விழித்திருக்கும்போது உங்கள் மூளை உருவாக்கும் மின்சாரத்தைக் கொண்டு ஒரு சிறிய LED பல்பை எரிய வைக்க முடியும். யோசித்துப் பாருங்கள். உங்களுக்குள் ஒரு மின்சாரம் இருக்கிறது, ஒரு வெளிச்சம் இருக்கிறது. இந்த நியூரான்கள் தங்களுக்குள் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் வேகம் என்ன தெரியுமா? மணிக்கு சுமார் 400 கிலோமீட்டர் வேகம். ஒரு நொடியில் ஆயிரக்கணக்கான கணக்குகளைப் போடும் திறன் இதற்கு உண்டு. ஆனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்?
பெரும்பாலான மக்கள் தங்கள் மூளையின் சக்தியில் 10% கூட பயன்படுத்துவதில்லை என்று சொல்லப்படுகிறது. மீதமுள்ள 90% சக்தி எங்கே செல்கிறது? அது தூங்கிக் கொண்டிருக்கிறதா? அல்லது அதை எப்படி எழுப்புவது என்று நமக்குத் தெரியவில்லையா? பிரபஞ்சம் எப்படி முடிவில்லாத ஆற்றலைக் கொண்டிருக்கிறதோ, அதேபோல் உங்கள் மூளையும் நியூரோபிளாஸ்டிசிட்டி என்ற தன்மையைக் கொண்டுள்ளது. அதாவது, உங்கள் மூளையின் அமைப்பை உங்கள் எண்ணங்களால் மாற்றியமைக்க முடியும். நம் மூளையின் செயல்பாட்டை இரண்டு வகையாகப் பிரிக்கலாம். 1. மேல்மனம், கான்ஷியஸ் மைண்ட். 2. ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த கடலில் மிதக்கும் பனிப்பாறையை பாருங்கள். மேலே தெரியும் அந்த சிறிய பகுதிதான் உங்கள் மேல்மனம். நீங்கள் சிந்திப்பது, திட்டமிடுவது, இப்போது இந்த வீடியோவை பார்ப்பது எல்லாம் இந்த மேல் மனதின் வேலை. இது வெறும் 5% முதல் 10% மட்டுமே. ஆனால் நீருக்கு அடியில் மறைந்திருக்கும் அந்த பிரம்மாண்டமான 90% பகுதிதான் உங்கள் ஆழ்மனம். இதுதான் உங்கள் வாழ்க்கையை இயக்கும் உண்மையான எஜமான். உங்கள் இதயம் துடிப்பது, சுவாசிப்பது, ஜீரணம் நடப்பது போன்ற உடல் இயக்கங்களை மட்டுமல்ல, உங்கள் பழக்க வழக்கங்கள், உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் பயம், உங்கள் தன்னம்பிக்கை, இவை அனைத்தும் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் இடம் இந்த ஆழ்மனம்தான். ஒரு சுவாரஸ்யமான உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் கார் ஓட்டக் கற்றுக்கொள்ளும்போது ஒவ்வொரு அசைவையும் கவனமாகச் செய்வீர்கள். கிளட்ச், கியர், பிரேக் என்று மேல் மனம் விழிப்புடன் இருக்கும். ஆனால் பழகிய பிறகு நீங்கள் போனில் பேசிக்கொண்டே அல்லது பாட்டு கேட்டுக்கொண்டே கார் ஓட்டுவீர்கள். உங்கள் கால்கள் தானாக பிரேக்கை மிதிக்கும். யார் இதைச் செய்வது? உங்கள் ஆழ்மனம். ஆழ்மனம் ஒரு நிலம் போன்றது. மேல் மனம் ஒரு விவசாயி போன்றது. நிலத்திற்குத் தெரியாது நீங்கள் நெல் விதைக்கிறீர்களா அல்லது முள் செடி விதைக்கிறீர்களா என்று. எதை விதைக்கிறீர்களோ அதை அது 100 மடங்காக திருப்பிக் கொடுக்கும். பெரும்பாலான மக்கள் செய்யும் தவறு என்ன தெரியுமா? அவர்கள் வெற்றியைப் பற்றி பேசுவார்கள், மேல் மனம். ஆனால் உள்ளே ஆழத்தில் நம்மால் ஜெயிக்க முடியுமா, நமக்கு தகுதி இருக்கிறதா என்ற பயத்தை ஆழ்மனம் விதைத்திருப்பார்கள். ஆழ்மனம் எதை நம்புகிறதோ அதுவே நிஜமாகும். இதுதான் பிரபஞ்ச விதி. உங்கள் மூளைக்குள் ஒரு அதிசய வடிகட்டி, ஃபில்டர் இருக்கிறது. அதன் பெயர் RAS, reticular activating system. இது மூளையின் அடிப்பகுதியிலிருக்கும் ஒரு நரம்புத் தொகுப்பு.
ஒவ்வொரு நொடியும் உங்கள் ஐம்புலன்கள் வழியாக கோடிக்கணக்கான தகவல்கள் மூளைக்கு வருகின்றன. சத்தம், வெளிச்சம், தொடு உணர்வு, வாசனை, இவை அனைத்தையும் மூளை கவனிக்கத் தொடங்கினால் அது குழம்பி வெடித்துவிடும். அதனால் இந்த RAS ஒரு காவல்காரனைப் போல நின்று எது முக்கியம் என்பதை மட்டும் உள்ளே அனுப்புகிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? ரெட் கார் தியரி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இன்று நான் உங்களிடம் சிவப்பு நிற கார்களை மட்டும் கவனியுங்கள் என்று சொன்னால், நாளை நீங்கள் ரோட்டில் செல்லும்போது எங்கு பார்த்தாலும் சிவப்பு நிற கார்களாகவே தெரியும். நேற்று வரை அவை கண்ணில் பட்டிருக்காது. ஆனால் இன்று ஏன் தெரிகிறது? ஏனென்றால் உங்கள் RASக்கு நீங்கள் ஒரு கட்டளை கொடுத்துவிட்டீர்கள். சிவப்பு கார் முக்கியம். இதே தத்துவத்தை உங்கள் வாழ்க்கைக்கும் பொருத்துங்கள். நீங்கள் எப்போது பார்த்தாலும் எனக்கு கஷ்டம், எனக்கு பிரச்சனை, எனக்கு கடன் என்று நினைத்து கொண்டே இருந்தால், உங்கள் RAS உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை மட்டுமே வடிகட்டி உங்களுக்கு காட்டும். வாய்ப்புகள் உங்கள் கண்முன்னே இருந்தாலும் அது உங்களுக்கு தெரியாது. மாறாக, நான் வாய்ப்புகளைத் தேடுகிறேன், நான் வளர்ச்சியைத் தேடுகிறேன் என்று உங்கள் RAS ஐ டியூன் செய்தால், குப்பையில் கிடக்கும் வாய்ப்பை கூட உங்கள் கண்கள் கண்டுபிடிக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு எதையும் மறைக்கவில்லை. உங்கள் RAS தான் எதை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்கிறது. நிக்கோலா டெஸ்லா ஒரு முறை சொன்னார், பிரபஞ்சத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஆற்றல், எனர்ஜி, அதிர்வெண், ஃப்ரீக்வன்சி மற்றும் அதிர்வு, வைப்ரேஷன் என்ற ரீதியில் சிந்தியுங்கள். நவீன குவாண்டம் இயற்பியல், குவாண்டம் பிசிக்ஸ் என்ன சொல்கிறது தெரியுமா? எல்லா பொருட்களும், இந்த மைக், உங்கள் செல்போன், உங்கள் உடல் எல்லாமே அணுக்களால், அட்டாமஸ் ஆனவை. அணுவின் உள்ளே சென்று பார்த்தால் அங்கே திடப்பொருள் எதுவும் இல்லை. வெறும் ஆற்றல் அலைகள், எனர்ஜி வேவ்ஸ் தான் இருக்கின்றன. அதாவது நாமும் ஒரு வகையான ஆற்றல்தான். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு மின்சார அலை. நீங்கள் நேர்மறையாக, மகிழ்ச்சியாக, நம்பிக்கையுடன் இருக்கும்போது உங்கள் மூளை உயர் அதிர்வெண்ணில், ஹை ஃப்ரீக்வன்சி இயங்குகிறது. கவலை, கோபம், பொறாமை இருக்கும்போது குறைந்த அதிர்வெண்ணில், லோ ஃப்ரீக்வன்சி இயங்குகிறது. ரேடியோவைப் போலத்தான் இதுவும். நீங்கள் 98.3 FM ஐ டியூன் செய்தால் 100.5 FM பாட்டு கேட்காது. அதேபோல நீங்கள் வெற்றி என்ற அதிர்வெண்ணில் அதிர்ந்தால்தான் வெற்றியை ஈர்க்க முடியும்.
தோல்வி என்ற அதிர்வெண்ணில் இருந்து கொண்டு வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. உங்கள் மூளை ஒரு டிரான்ஸ்மிஷன் ஸ்டேஷன். நீங்கள் என்ன சிக்னலை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்களோ அதே சிக்னலை பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கும். இதைத்தான் ஆன்மீகத்தில் ஈர்ப்பு விதி, Law of attraction என்கிறார்கள். அறிவியலில் இதை ரெசனன்ஸ் என்கிறார்கள். பெயர்தான் வேறு, சக்தி ஒன்றுதான். சரி, இவ்வளவு சக்திகள் உள்ளே இருக்கிறது என்று தெரிந்துவிட்டது. இதை எப்படி நமக்குச் சாதகமாக பயன்படுத்துவது? உங்கள் மூளையை ரீப்ரோகிராம் செய்ய 3 எளிய ஆனால் மிகச் சக்தி வாய்ந்த வழிகள் உள்ளன. வழிமுறை 1. காட்சிப்படுத்துதல், விழித்தென்பித்தல். உங்கள் ஆழ்மனதிற்கு எது நிஜம், எது கற்பனை என்று பிரித்துப் பார்க்கத் தெரியாது. தினமும் இரவு தூங்கும் முன் அல்லது காலையில் எழுந்தவுடன் உங்கள் இலக்கை அடைந்து விட்டதாக மனக்கண்ணில் பாருங்கள். உதாரணத்திற்கு, உங்களுக்கு ஒரு புது வீடு வேண்டுமென்றால் அந்த வீட்டின் திறவுகோலை கையில் வைத்திருப்பது போலவும், கதவை திறப்பது போலவும், அந்த வீட்டின் வாசனையை நுகர்வது போலவும் உணருங்கள். வெறும் காட்சியாக இல்லாமல் உணர்வாக, இமோஷன் இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியை இப்போதே உணருங்கள். இது உங்கள் RASI வேலை செய்ய வைக்கும். வழிமுறை 2. நேர்மறை சுய பேச்சு, அஃபர்மேஷன்ஸ். நாம் தினமும் நமக்குள்ளேயே பேசிக்கொள்கிறோம். என்னால் முடியாது, இது கஷ்டம், இதை மாற்றுங்கள், நான் வலிமையானவன், பிரபஞ்சத்தின் சக்தி எனக்குள் ஓடுகிறது, நான் செல்வத்தை ஈர்க்கிறேன். இதை மந்திரம் போல திரும்பத் திரும்பச் சொல்லும்போது உங்கள் ஆழ்மனம் அதை நம்பத் தொடங்கும். ஒரு பொய்யை திரும்ப திரும்பச் சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்று சொல்வார்கள். நாம் இங்கே நல்ல உண்மையை உருவாக்குகிறோம். வழிமுறை 3. நன்றியுணர்வு, கிராட்டிடியூட். இதுதான் இருப்பதிலேயே மிக உயர்ந்த அதிர்வெண், ஹையஸ்ட் வைப்ரேஷன். கிடைக்காததை நினைத்து வருந்துவதை விட கிடைத்ததற்கு நன்றி சொல்லுங்கள். எனக்கு நல்ல கண்கள் கொடுத்ததற்கு நன்றி, சுவாசிக்க காற்று கொடுத்ததற்கு நன்றி. நீங்கள் நன்றி சொல்லச் சொல்ல இன்னும் அதிக நன்மைகளை பிரபஞ்சம் உங்களுக்கு வாரி வழங்கும். நண்பர்களே, உங்கள் மூளை வெறும் 1.5 கிலோ எடையுள்ள சதைப்பிண்டம் அல்ல. அது ஒரு அண்டசராசரத்தின் நுழைவாயில், கேட்வே டு the universe. பிரச்சனை உங்கள் திறமையில் இல்லை, உங்கள் மைண்ட் செட் ல தான் இருக்கிறது. உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள், உங்கள் அதிர்வுகளை மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்களே பார்ப்பீர்கள்.
இன்று முதல் உங்கள் மூளையை ஒரு குப்பைத் தொட்டியாக பயன்படுத்தாமல் ஒரு புதையல் பெட்டதியாக பயன்படுத்துங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த Inner vibe ஐ உணருங்கள். இந்த வீடியோ உங்களுக்குள் ஒரு சிறு பொறியையாவது ஏற்படுத்தியிருந்தால் அதுவே எங்களின் வெற்றி. இந்த தலைப்பில் இன்னும் ஆழமான குறிப்பிட்ட பயிற்சிகள், மெடிடேஷன் டெக்னிக்ஸ் வேண்டுமென்றால் கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே அதை முழுமையாக வாழ்வோம். நன்றி. இது உங்கள் Inner vibe Sense Tamil. உணர்வுகளை மதிப்போம், உயர்வுகளை அடைவோம்.